ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமையான இன்று டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி மூணு முப்பத்தி ரெண்டு காலை வரை திரையோதசி, பின்னர் சதுர்தசி. நட்சத்திரம் அனுஷம் பத்து பதிமூணு இரவு வரை, பிறகு கேட்டை நட்சத்திரம். யோகம் சூலம் பத்து இருபத்தி மூணு இரவு வரை, அதன் பின் கண்டம். கரணம் கரசை மூணு நாலு இரவு வரை, பிறகு வனசை மூணு முப்பத்தி மூணு காலை வரை, பிறகு பத்திரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நாள் சமநோக்கு நாள். இன்னைக்கு தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை, குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை, யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம். கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு ஒன்றுக்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் புதன், தனசுல சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி, அரியக்குடி ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்னைக்கு கருட தரிசனம் பண்ணுறது மிக உத்தமமான நல்ல பலன். சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்லும் போது பொதுவாகவே இந்த பிரதோஷத்துக்கு சனி பிரதோஷம் கலந்து சனினால் ஏற்படுகின்ற துன்பங்களிலிருந்து விடுவித்து சனியானவர் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். அதனால இந்த சனி பிரதோஷங்கள்ல நீங்க கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. சனி பிரதோஷத்துக்கு கூடுதலான சிறப்புகள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு, ஒரு சனி பிரதோஷத்தை அட்டன் பண்ணோம் அப்படின்னா ஒரு வருடங்கள் சிவாலயருக்கு சென்ற பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதா ஒரு நல்ல விஷயம். அதனால இந்த சனிக்கிழமையை பயன்படுத்தி ஆஞ்சநேயர் வழிபாடு, பிரதோஷ வழிபாடெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாமே விலகி நிற்கும் அப்படின்றது தான் உண்மை. இன்னைக்கு அவரவர் ராசி பலனை சந்திரனின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். வாங்க பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்கள் மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் நிறைவேறும். அனைத்து வகையிலுமே உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனா அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால புதிய முயற்சிகளை நீங்க எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இரவு நேர பயணங்களையும் வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது ஒரு உத்தம பலன் இருக்கு. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வெளியூர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணி கொண்டு செல்வது மிகப்பெரிய பலனை ஏற்படும். மாலை நேரங்கள்ல பிரதோஷ வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக ரிஷபராசிக்கு இருக்கு. தசாபூத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் போது வெற்றிகள் இருநூறு சதவீதம் சாத்தியமாகும். இல்ல உங்களுடைய தசாபூத்திகள் தவறான இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனையை தான் கொஞ்சம் பாதி கொடுக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட். அதனால திசாபுத்திகளை செக் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த வருடம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நல்ல வருடமாக ப்ரொமோஷன்ஸ், பிஸ்னஸ் இந்த மாதிரி நிறைய வந்திருக்கும். அடுத்த வருடம் இன்னும் மேன்மையான பலனை கிடைக்கக்கூடிய நல்ல பிராப்தம் இருக்கு. அது அதுக்கான அச்சாணியான நாளாக இன்னைக்கு கண்டிப்பா உருவாகும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை கொடுக்க மகா ஈஸ்வரனை மாலை நேரங்களை பிரதோஷ வழிபாடு பண்ணும் போது இந்த சனினால் ஏற்படக்கூடிய ஒரு லாபங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரதோஷ வழிபாடு உங்க வாழ்க்கையில வெற்றிகளை குவிக்கும். மிதுன ராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ் அப்படிங்கிறவங்களாம் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அதிக மேன்மையை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தாரக பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு அனைத்து துறையிலுமே வெற்றிகளை இனிதாக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மகா ஈஸ்வரனை மாலை நேரங்கள்ல அபிஷேக பொருள் கொடுத்து வணங்கி வருவது நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு போட்டி பொறாமைகள் இருக்கக்கூடிய நாள். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாறுதல்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். யோசிக்காம செய்யற விஷயங்கள் எல்லாமே ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படும். உங்களை சுற்றி பொறாமை கண் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அரிய பெரிய செயல்களை செய்து காட்ட சாதனை படைக்கக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தம் உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு இருக்கு. இந்த கடகராசிக்காரங்க இன்னைக்கு மாலை வேளைகள்ல சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாடுல நந்திகேஸ்வரரை வணங்கி வருவது, அபிஷேக பொருளை கொடுக்கறது, அதே மாதிரி சந்திர பகவானை இன்னைக்கு வேண்டி வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். சிம்ம ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கையை இன்னைக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில ஏற்படுகின்ற ஒரு சில தங்கு தடைகள் எல்லாம் நீங்கக்கூடியதாக, கண்டக சனினால் ஏற்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள், வியாதிகள், நோய், விபத்து இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பெரிய வெற்றிகள் காத்து கொண்டிருக்கிறது. அதுக்கான அச்சாணியான நாளாக இன்னைக்கு கண்டிப்பா உருவாகும். சிம்மராசிக்காரங்கள் மாலை பொழுதுகளில் நந்திகேஸ்வரரை வழிபட்டு அபிஷேக பொருளோ ஒரு பத்து அபிஷேக பொருளோ இல்லை ஒற்றைப்படைகளில் மூணு ஏழு ஒம்பது அப்படிங்கிற அபிஷேக பொருளை கொடுத்து வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கன்னி ராசிக்காரங்களுக்கு தன பிராப்தம் ஏற்படக்கூடிய நாள். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி, கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு ஏற்றத்தை கொடுக்க சில மாற்றங்களை ஏற்கக்கூடியதாகவும் இருக்கும். இன்னைக்கு மிகப்பெரிய உச்சாணியை, பிரம்மாண்ட வெற்றியை பெறக்கூடிய நாளாகவும் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு மாலை பொழுதுகளில் பிரதோஷ வழிபாடுக்கு அபிஷேக பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். துலாம் ராசிக்காரங்க வரவுகள் அதிகரிக்கும். தன வரவு, பொருள் வரவு அப்படிங்கிறது, தானிய வரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்க கண்ட்ரோல் அப்படிங்கிறதுல இருக்கும். மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா பண்ணக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு அமையும். எல்லாத்தையும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு லீடர்ஷிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுப்பதற்கு பிரதோஷ வழிபாடை இன்னைக்கு உத்தமமான நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க முயற்சி திருவினையாக்குங்கிற மாதிரி உங்கள் முயற்சிகள் யாவும் மிக கடினமான முயற்சிகளை இன்னைக்கு எடுப்பீங்க விருச்சிக ராசிக்காரங்க. அதில் வெற்றியும் காண்பீர்கள். உங்களுடைய வழக்கு வம்பு ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ரொம்ப சுணக்கமாக இருந்தவங்களாம் இன்னைக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து துறைகளிலுமே உங்களுடைய வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வழிபாடாக மாலை வேளைகளில் சிவபெருமான் வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க உங்களை பற்றி உயர்வான எண்ணங்கள் மற்றவங்களுக்கு இருக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். அனைத்து வகையிலுமே முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கும். மேம்பட்ட மக்களுடைய ஒரு உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். பெரியோர்களுடைய ஆசி கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக அமையும். உங்களுடைய தசாபூத்தி ஏதாவது தவறாக இருந்தால் மட்டுமே ஒரு சில கெடுபலன்களை கொடுக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும்.
அஸ்ட்ரோ கன்சல்டேஷனுக்கு ஜா ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். மகர ராசிக்காரங்க கவலை, அதாவது உங்களுடைய உங்களுடைய எல்லா பண வியா வியாபாரம் அப்படி எல்லா விஷயத்துலையும் கவலைப்படக்கூடிய நாளாக இருக்கும். அதை பற்றி இன்னைக்கு டிசிஷன் எடுக்கக்கூடிய விஷயமும் அமையும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். பட் நீங்கள் ஃப்யூச்சரை பற்றி நினச்சி ரொம்ப கவலைப்படுவீங்க. எப்படி இருக்க போகிறோம், என்னென்ன பிளான் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி மிக இயல்பாக செல்லக்கூடியதாகவும் மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளில் மகா ஈஸ்வரனை வழிபடுறது மென்மேலும் வெற்றிகளை உங்களுக்கு சாத்தியமாகும். கும்பராசிக்காரங்க லாபம் அடிக்கக்கூடியது, இன்னைக்கு ஜொலிக்க போறீங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வியாபார ரீதியாக இவ்வளோ நாளாக இருந்த பிணக்குகள் எல்லாம் விலகும். மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உண்டு. கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடும், பக்கத்துல இருக்க சிவாலயங்களுக்கு இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு பண்றது கண்டிப்பா ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க இன்னைக்கு ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமனால புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம். யோசித்து செயல்படுங்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். ஆனாலும் ஒரு சில தங்கு தடைகள் ஏற்படும். இது விநாயகரை வழிபட்டு மகா ஈஸ்வரனை மாலை வேளைகளில் பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது பிற தோஷங்கள் நீங்கி சந்தோஷங்கள் மட்டுமே குடியேறும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.